Hi friends, welcome to SanDhanJourney channel. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சிட்டிக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் வந்து இருக்குது. தாம்பரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. பல்லாவரத்துலேருந்து 3லிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனிஷாக பச்சை பசேர்னு செம்மையாக இருக்குது. நம்ம சிட்டி பக்கத்தில் இருக்கிற மாதிரியே இல்லை, நல்ல ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. Air pollution, noise pollution, traffic ஜாம்லாம் இல்லாமல் மனசுக்கு ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பிளேஸு. சென்னை சிட்டியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. ஒன் டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செம்ம சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு உங்களோட ஓன் வெஹிக்கல்லையும் நீங்கள் வந்து வரலாம். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு பஸ் வசதிகளும் வந்து உண்டு. இனி நம்ம SanDhanJourney சேனலில் பார்த்தீங்கன்னா Couples Moto Vlog videos வரும். ஸோ அந்த வீடியோஸ்க்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ அந்த வீடியோஸையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். இதுதான் கோவிலோட தேர். நாங்கள் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பைக் பார்க் பண்ணிட்டோம். பார்க்கிங் சார்ஜஸ் எதுவும் பே பண்ணலை, பார்க்கிங் ஃப்ரீ தான் இங்கே. இந்த கோவிலை பற்றி மேலும் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. மலைக்கு மேலே ரோடு வழிலாம் கிடையாது, வண்டிலாம் எதுவும் மலை மேலே போக முடியாது. நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக நடந்து மட்டும்தான் மலை மேலே போக முடியும். மலைக்கு கீழே பாத்ரூம் இருக்குது, மலைக்கு மேலே பாத்ரூம் கிடையாது. அதே மாதிரி மலைக்கு கீழே தான் கடைங்கெல்லாம் இருக்குது. நமக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கலாம். மலைக்கு மேலே ஒரு கடை கூட கிடையாது. ஸோ நமக்கு பூஜை ஐட்டம் அர்ச்சனை பண்ணணும், விளக்கு வாங்கணும்னா எல்லாமே நம்ம கீழேயே வாங்கிட்டு தான் மலை மேலே எடுத்துகிட்டு நம்ம போகணும். ஒரு காலத்தில் இம்மலையை சுற்றி நீர் நிறைந்திருந்ததால திருநீர்மலை என்று பெயர் வந்தது இத்திருத்தலத்திற்கு. திருநீர்மலைக்கு கீழே நீர்வண்ண பெருமாள் கோவில் இருக்கு. இத்திருத்தலத்தின் ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளை தரிசனம் செய்வதற்காக திருமங்கை ஆழ்வார் இந்த கோவிலுக்கு வந்ததாகவும், அப்போது இந்த மலையை சுற்றி நீர் நிறைந்திருந்ததாகவும், நீர் வற்றும் வரை திருமங்கை ஆழ்வார் காத்திருந்து இந்த பெருமாளை தரிசனம் செய்ததாகவும், ஆகையினால் இம்மலை அடிவாரத்தில் இருக்கும் பெருமாளிற்கு நீர்வண்ண பெருமாள் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இங்க வந்து கல்கி மண்டபம் இருக்கு. இந்த கல்கி மண்டபம் பார்த்தீங்கன்னா பிரபலமான MS Subbulakshmi மற்றும் கல்கி சதாசிவம் வந்து கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இங்கதான் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றாங்க. நாங்க போகும்போது இந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா 60ஆம் கல்யாணம் நடந்துட்டு இருந்தது.
திருநீர்மலை அப்படின்றது வந்து ஒரு மலைக்கோயில். இது ஒரு சின்ன மலை தான், ஈஸியாக ஏறிடலாம். இந்த கோயிலுக்கு லேடிஸு, குழந்தைங்க, வயசானவங்க யார் வேணாலுமே வந்து இந்த மலைக்கோயிலை ஈஸியாக ஏறிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300க்குள்ளே தான் இந்த ஸ்டெப்ஸ் இருக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க இந்த கோயிலை வந்து வேண்டிக்கிட்டா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. பூஜைக்கு தேவையானதெல்லாம் கீழேயே வாங்கிக்கிட்டு ஒரு கற்பூரம் ஒன்று ஏற்றிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஷீட்லாம் போடலை. வெயில் அடிக்கும் போது கால் சுடும், நடக்கவே முடியாது. அதே மாதிரி மழை வரும்போதும் நமக்கு நனைஞ்சிட்டே தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷீட்லாம் போட்டு சூப்பராக பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்ச தூரம் மலை ஏறி போன பிறகு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஃபஸ்ட்டு கீழே இறங்கி ஆஞ்சநேயரை பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பெருமாளை பார்க்கறதுக்கு மலை ஏறி போகலாம். 108 திவ்ய தேச கோவில்களில் 61வது திருத்தலம் தான் இந்த திருநீர்மலை. திருத்தலத்தின் தலைவிருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாலை மரம். திருநீர்மலையில பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து 4 விதமாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வந்து போனா நாலா பக்கத்துல இருந்து வர பிரச்சனைகளும் நமக்கு தீரும்னு சொல்றாங்க. நம்ம மலைக்கு மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா பூஜை பண்றாங்க. ஒரு ஒரு படிக்கும் வந்து மஞ்சள் குங்குமத்தால நாமம் போட்டு கற்பூரம் ஏற்றி பூஜை பண்றாங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணி வேண்டிக்கிட்டா நம்ம வேண்டிக்கிட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. இதனால பெருமாள் வந்து மனம் குளிர்ந்து வேண்டிக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்ன தேவையோ அதையும் அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. மலைக்கு மேலே ஏறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு இங்கே வியூஸு, சூப்பராக இருக்கு கிளைமேட். இன்னைக்கு நம்ம வந்து சென்னை சிட்டி பக்கத்தில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகலை, ஒரு பெரிய ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு சில்னஸ் இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கட்டு ஏறி வந்தீங்கன்னா இங்கே வந்தவுடனே அந்த கஷ்டமே தெரியாது உங்களுக்கு, செம்மையாக இருக்கும்.
மலைக்கு மேலே வந்துட்டு வியூஸ்லாம் சூப்பராக இருக்குது. வியூஸை பார்த்து முடிச்சிட்ட பிறகு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்தப்போ இந்த ஷீட்லாம் போடலை. இப்போது பக்தர்கள் வந்து வெயிலில் நிற்கக்கூடாதுன்றதுக்காக ஷீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம நடந்து போகும்போது கால் சுடாமல் இருக்கிறதுக்கு பெயிண்ட்டும் அடித்து வச்சுருக்காங்க. 4 விதமான பெருமாள் இங்கே இருக்காரு. அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். நின்றார், இருந்தார், நடந்தார், கிடந்தார் என்று 4 விதமான கோலத்தில் பெருமாள் இங்கு காட்சியளிக்கிறாரு. நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள் மலைக்கு கீழே காட்சியளிக்கிறாரு. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிடந்த கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாதன் காட்சியளிக்கிறாரு. இருந்த கோலத்தில் ஸ்ரீ சாந்த நரசிம்மராக காட்சியளிக்கிறாரு. நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமானாக காட்சியளிக்கிறாரு. பெருமாள் 4 விதமாக காட்சி அளிப்பது இந்த கோவில்ல மட்டும்தான். இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைன் வியூஸ்லாம் செம்மையாக தெரியும். ஏரோப்ளைன்லாம் வந்து கிட்டேயே போகும். நம்ம சூப்பராக பார்க்கலாம் இங்கேருந்து. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் ரொம்ப பெருசு. நாங்கள் கோயிலை சுற்றி வரும்போது சுற்றி கட்டை கட்டி வச்சுருந்தாங்க 2-3 லைனுக்கு. இங்கே ஏதோ புதுசாக விசேஷம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். விசேஷ டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த டைமில் ஃப்ரீ தரிசனமும் இருக்கும். அதே மாதிரி 50 ரூபா 100 ரூபா டிக்கெட் எடுத்து போய் நம்ம சாமி பார்க்குற மாதிரியே இருக்கும். எப்படியும் 1 ஹவருக்கு மேலே ஆகும் நம்ம சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு. அந்த அளவுக்கு இங்கே க்ரௌட் வந்து இருக்கும் விசேஷ டைமில். கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாமி பிரசாதமாக மிளகு தோசை தராங்க. இங்கே மிளகு தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஃபேமஸ் இங்கே. கீழே இருந்து இந்த மிளகு தோசை சாப்பிட்றதுக்காகவே மேலே வராங்கன்னு சொல்கிறாங்க. மிளகு தோசை, மிளகு வடை, மிளகு பொங்கலும் இங்கே கிடைக்கும். அதை தவிர இங்கே அதிரசம், ஓட்டை வடை, லட்டு, குழி பணிகாரம் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து இங்கே இருக்குது. மேலேருந்து பார்த்தா கோவிலோட தெப்பக்குளம் தெரியுது. நெக்ஸ்ட்டு நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு தெப்பக்குளம் பார்க்கலாம் வாங்க.
மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது கோயிலோட தெப்பக்குளம் வந்து சின்னதாக தெரிஞ்சுது. ஆனால் கீழே இறங்கி வந்து கிட்ட பார்க்கும்போது தான் தெரியுது இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. குளம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது, டஸ்ட்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி குளத்துக்கு நடுவில் வந்து ஒரு மண்டபம் இருக்குது. செம்ம பெருசாக இருக்குது இந்த குளம் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக. நாங்கள் வந்து சென்னைக்குள்ளே இருக்கிற மலை கோயிலெல்லாம் பற்றி வீடியோஸ் நாங்கள் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது மலை கோயில் இருந்தால் அதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலை பற்றி வீடியோஸையும் நாங்கள் உங்களுக்கு போடுறோம். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, see you next journey.